உலகின் வல்லரசு நாடு என்று நாங்கள் சொல்கின்ற பொழுது அமெரிக்காவுக்கு முதலிடம் கொடுக்கலாம். உலகையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற, பாதுகாப்பு விஷயத்தில் மிகவும் சிறப்பாக செயல்படுகின்ற ஒரு நாடு america. அதனுடைய இராணுவ பலத்தை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. காரணம், உலகில் நடைபெறுகின்ற பல யுத்தங்களுக்கு, பல போர்களுக்கு அவர்களுடைய இராணுவத்தை அனுப்பி தங்களுடைய பலத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இராணுவ பலம் மிக்க அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சோக சம்பவம், மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம், இப்படியெல்லாம் நடக்குமா என்று கேள்வி கேட்கின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி தூங்கா நகரம் என்று சொல்லப்படுகின்ற நியூயார்க் நகரத்தில் காலை எட்டு நாற்பத்தி ஆறுக்கு நூற்று பத்து மாடிகளை கொண்ட உலக வர்த்தக மைய கட்டிடத்தின் வடக்கு கோபுரத்தின் தொண்ணூற்றி மூன்றாவது மாடியிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது மாடிகளுக்கிடையில் மிகப்பெரிய ஒரு விமானம் பயணிகளோடு வந்து மோதியது. சரியாக பதினெட்டு நிமிடம் கழித்து ஒன்பது மூன்றுக்கு இன்னும் ஒரு பயணிகள் விமானம் தெற்கு கோபுரத்தில் வந்து மோதியது. அதற்கு பிறகுதான் தெரிய வந்தது, சில வேளை இது திட்டமிட்ட தாக்குதலாக இருக்குமோ என்று சொல்லி பலரும் கேள்வி கேட்க இன்னும் ஒரு பெரிய சம்பவம் நடைபெற்றது. அமெரிக்காவின் பாதுகாப்பு அரணாக திகழ்கின்ற பென்டகன் மீது மூன்றாவது விமானமும் தாக்குதலை நடத்தியது. இந்த சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது அமெரிக்கானுடைய அப்போதைய அதிபர் ஜோர்ஜ் புஷ் அவர்கள் குழந்தைகளோடு ஒரு பள்ளியில் விளையாண்டு கொண்டிருந்தார். அவருக்கு இந்த செய்தி போய் சேர்கின்றது. அவருக்கு ஒரே அதிர்ச்சி, பாதுகாப்புகளை மீறி எவ்வாறு இப்படி நடக்கும் என்று சொல்லி அவர் யோசிப்பதற்குள்ளாகவே இன்னும் ஒரு விமானம், நான்காவது விமானம் பயணிகளோடு பயணித்து தாக்குதலை நடாத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்க நேரத்திலே அந்த விமானத்தில் இருக்கின்ற பயணிகள் தீவிரவாதிகளோடு சண்டையிட்டு அந்த விமானம் ஒரு வயல்வெளியில் போய் விழுந்து நொறுங்கியது. எனவே முதலில் ஜோர்ஜ் புஷ் செய்த விடயம், உயிரை பணயம் வைத்து அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்திய உயிர் நீத்த அந்த விமானம் நொறுங்கிய அந்த இடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. இதற்கு பின்னால் யார் இருப்பது, எந்த தீவிரவாத அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி உடனடியாக அவர்களுக்கு தெரிய வந்தது அல் கொய்தா தான் இதுக்கு பின்னால் இருக்கிற அமைப்பு, இதுக்கு தலைவர் ஒசாமா பின் லேடன் என்பது. இந்த சம்பவத்துக்கு பிறகு america பல நாடுகளுக்கு சொல்லிய ஒரு விஷயம், எங்கள் மீது யாராவது கை வைத்தால் அவர்களை நாங்கள் உயிரோடு விடமாட்டோம் என்பதற்கு ஒசாமா பின் லேடன் கொல்லப்பட்ட அந்த ஒரு நிகழ்ச்சி பொதுமக்களுக்கும் சரி உலகுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. ஒசாமா பின் லேடன் தங்கியிருந்த பாகிஸ்தானுடைய ஒரு நகரத்துக்கு america ஹெலிகாப்டரை அனுப்பி ஒசாமா பின் லேடனை கொல்லுகின்ற அந்த ஒரு சம்பவம் பாகிஸ்தான் அரசு கூட தெரியாது. அவர்களும் வியந்து போயிருந்தார்கள் america எவ்வாறு இதை செய்தது என்பது தொடர்பாக. எனவே அதுக்கு பிறகு பல சம்பவங்கள், ஒசாமா பின் லேடனுடைய உடல் கடலில் வீசப்பட்டதாகவும் கடலில் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் பல கருத்துக்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. இருந்தாலும் கூட america உலகுக்கு பறைசாட்டிய ஒரு விஷயம், எங்கள் மீது தாக்குதல் நடந்தால் அதை நாங்கள் இலகுவில் கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் மரணித்திருந்தார்கள், ஆறாயிரத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருந்தார்கள். எனவே எப்பொழுதுமே america என்பது பாதுகாப்பு விஷயத்தில் தீவிரமாக இருக்கும். ஆனால் இந்த சம்பவம் இன்னும் america மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு கருப்பு நாளாக பதியப்பட்டிருக்கின்றது.